நானும் என் நண்பரும் ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டு ரோட்டில் வண்டியில் வரும்போது சடார்னு ஒரு கடையை பார்த்து வண்டியை நிற்க வச்சோம். அடடா, என்ன கடைன்னு பார்க்குறீங்களா? அது தாங்க நம்ம துணி கடை, நம்ம ரோட்டு கடை. ரோட்டில் போட்ட துணி கடையெல்லாம் சில பேர் கேவலமாக சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்த கடையில் வாங்குகிற துணியை அதே நம்ம துணி கடையிலேயே ஒரு ஷாப்பிங் மால்லேயே போய் வாங்கினோம்னா அந்த ரேட்டு கொடுத்து வாங்க முடியாது. நம்ம நண்பர் சொன்னார், இங்கே வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டண்ட்டு இல்லாட்டியும் நம்ம ஜிம்முக்கு போகிறதுனால ஜிம்முக்கு தேவையான இது இங்கே நம்ம வாங்கலாம், டிஷர்ட்டு ட்ராக்கெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். வந்த உடனே நம்ம நண்பர் தான் துணியெல்லாம் பார்த்துன்னுக்கிறாரு. நம்ம நண்பர் வந்துட்டு கடை வச்சுருக்கிறாரு. பார்த்தோம் பாருங்கள், என்னென்ன ஐட்டம்லாம் எவ்வளோ சூப்பராக அடுக்கி வச்சுருக்கிறாங்க. இதையே துணியை வந்து ஒரு டைம் வந்து நாங்கள் வந்துட்டு ஷோரூமில் போய் கேட்டோம். துணி கடையில் போய் நம்ம கேட்கும்போது இதோட ரேட்டு வந்துட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் இங்கே நம்ம கேட்டதுனால இன்னொன்று வந்துட்டு இவர் இந்த துணி கடை வச்சுருக்க நண்பர் கூட நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைப்புங்க, நம்ம ஃபாலோவர்ஸ். அதனால் வந்துட்டு இவர், அடடா நண்பரே நீங்களே வந்திருக்கீங்களா, என்னை வளைச்சி வளைச்சி நல்லா என்னை நல்லா ஜூம் பண்ணி வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கினே அவர் போஸ் கொடுத்தாரு. போஸ் கொடுத்து உங்களுக்குன்றதுனால நாங்கள் வந்து துணி ரேட்டு வந்து மற்றவங்களுக்கு விற்கிற மாதிரி இல்லை, உங்களுக்காக வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கம்மியிலே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பருக்கு ஒரு டிஷர்ட்டும் ஒரு ட்ராக்கும் வந்துட்டு மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? டிஷர்ட்டும் ட்ராக்கும் சேர்த்து முந்நூறுரூபாய்க்கு தாங்க கொடுத்தாரு. கொடுத்த உடனே நம்ம சேனல்லேருந்து சப்ஸ்கிரைப் ஃபாலோவர்ஸ் யார் வந்தாலும் நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்கள், இங்கே வந்து வாங்குறவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து கம்மி ரேட்லேயே கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நண்பர் சொன்னதுனால சரி வாங்கிக்கிட்டு அங்கே பாருங்கள் எவ்வளோ டிஷர்ட்டு நல்லா அழகழகாக எடுத்து காட்டுறாரு. நம்ம நண்பருக்கு வந்துட்டு டிஷர்ட்டு நான் தான் வந்து கலர்லாம் சொன்னேன், இந்த மாதிரி கலர் எடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி டிஷர்ட்டு வாங்கி கொடுத்தேன் நண்பர்களே. இன்னும் ஒன்று, இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தாங்க இருக்குது. பெங்களூர்லேருந்து வந்து இதுக்கு வந்து நான் வந்துட்டு உங்களுக்கு லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுறேன். பெங்களூரில் இருக்கிறவங்க, அதுவும் நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இங்கே போய் நம்ம வாங்கிக்கலாங்க. ரோட்டு கடையில் வாங்குகிறோம் அப்படி சொல்லி யாரும் கேவலம் வேணாம். ரோட்டு கடையில் விற்கிற பொருள் அதையே நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா உங்களால் ரேட்டு கொடுத்து வாங்க முடியாது.
சரி, உனக்கு எது செட் ஆகுதோ பாரு, உனக்கு எந்த நார்மலாக இருக்குதுடா, எந்த ஆ, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி.
ரேட்டு கொடுத்து வாங்க முடியும் அப்படின்றவங்க கடையில் போய் வாங்கலாம். அங்கே போய் வாங்க முடியாத பட்சம் எனக்கு இவ்வளோ தான் இருக்குது, இப்போ வந்துட்டு ஒரு மினிமம் வந்துட்டு ஒரு என்கிட்ட வந்து ஒரு இரநூறுபா இருக்குது, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது, எனக்கு ஒரு ட்ராக் வாங்கணுன்னும் போது இந்த மாதிரி இடத்துல வாங்கினா நல்லா தரமான பொருள் கிடைக்கிது. நான் உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். ஓகே, வாங்கிட்டு ரிட்டன் வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.